You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
பரிசளிப்பு நிகழ்வினை
வழிகாட்டுதல்களை வழங்கிய நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் சக அலுவலர்கள்.
நான் நடுவில் அடிக்கடி சொல்றது என்னென்றால், எந்த ஒரு நிறுவனமும் அதில் வெற்றி தங்கி இருக்கிறது வந்து அது இந்த தலைமைத்துவத்திலாம் தங்கி இருக்கிறது. அந்த தலைமைத்துவம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால் அந்த அந்த நிறுவனம் செய்கின்ற சேவைகளில் இருந்து நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இவ்வாறான அந்த புது புதிதாக உருவாக்க வேணும். மற்ற சிறந்த என்ன மாதிரி நாங்கள் அதை சிந்தித்து மக்களுக்கு என்ன வழியிலே ஒரு மக்களுடைய தேவைகளை இனங்கண்டு செயற்படுத்த வேணும். மற்றது இந்த பிள்ளைகளுடைய ஒரு ஆக்கத்திறனை உருவாக்க வேணும். அவ்வாறான செயற்பாடுகள் மிகவும் விரும்பத்தக்கது. அந்த வகையில் இந்த சதுரங்க போட்டியை நடத்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே சொல்வார்கள், அந்த சதுரங்கம் என்பது வந்து மிக முக்கியமாக அந்த பிள்ளையின் மூளை வளர்ச்சிக்கும் இது மிக முக்கியமாக இருக்கிறது என்பது அதிலே பிள்ளைகளை ஈடுபடுத்த வேணும் கட்டாயம். அது மிக முக்கியமானது. இந்த பெற்றோர்கள் நீங்கள் அவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து உணர்ந்து செயல்படுவது பெற்றோர்களை நான் பாராட்டுகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்திலே அந்த பிள்ளைகள் இதுகளோடு இருக்கக்கூடாது, இந்த மொபைல் போனோடு இருக்கக்கூடாது. இவ்வாறான நிகழ்வுகள் விளையாட்டுகள்லாம் அவர்களுக்கு மிக முக்கியமானது. அந்த வகையிலே அவர்கள் சதுரங்கத்தில் ஈடுபடுத்துவதும் அவர்கள் வளர்கின்ற பொழுதும் அந்த விளையாட்டுத் துறைகளில் ஈடுபடுவது வந்து மிக முக்கியமானது. இன்றைய காலத்திலே அவர்கள் இவ்வாறான அவர்கள் பொழுதுபோக்காக அவர்கள் ஈடுபடுவதற்குரிய வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேணும். அந்த வகையிலே இதில் கலந்து கொண்ட இந்த சிறார்களை நான் பாராட்டுகின்றேன்.
பெற்றுக்கொண்டவர்களை அழைக்கின்றோம்.